Om Namo Bhagavate Vasudevaya. Vandeham Shri Guru Shri Juta Padakamalam.
When Arjuna was seeing Krishna face to face, Krishna was teaching Bhagavad Gita, that seeing of Krishna, and when you read Bhagavad Gita, it is the same thing. There is no difference. Somebody, they say that Arjuna was uh, fortunate enough to see Krishna face to face and take instruction. Uh, that is not correct. Uh, Krishna, he can be seen immediately, provided you have got eyes to see. Therefore it is said, uh, hmm, Premanjana Churita, Prema and Bhakti is the same thing. Premanjana Churita Bhakti Vilochanena Santa Sadaiva Hridayesu Viloka. Uh, I will recite one story in this connection, that one Brahmin in South India, in Ranganatha temple, uh, he was reading Bhagavad Gita and <clears throat> he was illiterate. He did not know uh, neither Sanskrit nor any letter, illiterate. So the people neighborhood, they knew that this man is illiterate and he is reading Bhagavad Gita. Uh, he is opening the Bhagavad Gita oh, like that. Yes. So somebody was joking. Ah, well, Brahmin, how you are reading Bhagavad Gita? He could understand that this man is joking because I am illiterate. So, in this way, Chaitanya Mahaprabhu also happened to be that day in the Ranganath temple, and he could understand that here is a devotee. So, he approached him and he asked, my dear Brahman, what you are reading? So he could also understand that this man is not joking. Uh, so he said, sir, I am reading Bhagavad Gita, I am trying to read, read Bhagavad Gita, but I am illiterate. Uh, <laughs> so my Guru Maharaj said that you must read eighteen chapters daily. So I have no knowledge, I cannot read, still Guru Maharaj said, so I am just trying to carry out his order and opening the pages, and that's all. <clears throat> I do not know how to read it.
Chaitanya Mahaprabhu said that you are crying sometimes, I see. Then yes, I am crying. Uh, how you are crying if you cannot read? No, because when I take this Bhagavad Gita book, I see one picture that uh, Krishna is so kind that he has taken the uh, chariot driver, Sarathi.
எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்று நம்ம பார்த்தோம், நம்முடைய புலன்களை திருப்திப்படுத்துறது காமம், பகவானுடைய புலன்களை திருப்திப்படுத்துறது பிரேமம். ஆத்மேந்திரிய பிரதி வாஞ்சா தாரே பலிகாமா. ஸோ பகவானை நாம் திருப்திப்படுத்துறதுக்காகத்தான் நாம் எல்லோரும் முயற்சி செய்ய வேண்டும். ஸோ ஏன்னா கோபியர்கள் கிருஷ்ணர் திருப்தியை தவிர வேறு எதையும் அவங்க தெரிந்து கொள்வதில்லை. ஸோ அதுதான் பிரபுபாதர் என்ன சொல்கிறார், கிருஷ்ணர் அர்ஜுனனும் நேராக இருந்தாங்க. அர்ஜுனன் கிருஷ்ணரை பார்த்து கொண்டே இருந்தார். கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணார். பகவத்கீதையை அவர் உபதேசம் பண்ணார். அப்போ அர்ஜுனன் நேராக கேட்குறார். அர்ஜுனன் வந்து நேராக கேட்குறார். ஸோ அப்போ வந்து எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, அர்ஜுனன் ரொம்ப அதிர்ஷ்டமானவர், அவர் கிருஷ்ணர்கிட்ட இருந்து நேரடியாக உபதேசத்தை பெற்றார் அப்படிங்கிறார். அது உண்மைதான். ஆனாலும் எல்லாருனாலையும் அதை பண்ண முடியும். ஏன்னா பகவத்கீதை பகவானாலே பேசப்பட்டது. ஆனால் நம்ம இந்த ஜட கண்கள்னால நாம் அவரை தெரிந்து கொள்ள முடிவதில்லை. இப்பயும் பகவத் பகவானை நம்ம எல்லாரும் பார்க்கலாம். இப்பயும் நம்ம எல்லாரும் பார்க்கலாம். அதுக்கு தான் வந்து வாசுதேவ சர்வமிதி சா மகாத்மா சூதுரபா அப்படிம்பார். எல்லா இடங்களையும் கிருஷ்ணனை யார் பார்க்கலாம், அவன் தான் மகாத்மா. ஆனால் அரிதானவர்கள் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா இந்த ஜட கண்கள்னால் வச்சு நம்மளால் யாரை புரிந்து கொள்ள முடியாது, பகவானை புரிந்து கொள்ள முடியாது. அதுக்கு தான் அந்த பிரேமம் வேணுங்கிறார். அதான் சொல்கிறேன், பிரேமாஞ்சன சுரித பக்தி விலோச்சனனே சந்த சதைவ ஹிருதேசு விலோகயந்தி. அப்போ கண்ணில் நாம் பக்திங்கிற மை தீட்டினோம் என்றால் நாம் யாரை பார்க்க முடியும்? கிருஷ்ணரை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா அர்ஜுனன் மட்டும்தான் அப்படிங்கிறது இல்லை, எல்லோருக்கும் கிருஷ்ணர் காட்சி கொடுப்பார். எப்போ? பிரேமாஞ்சன சுரித பக்தி விலோன தெய்வ. அந்த பக்தி அப்படிங்கிற பிரீத்தி அது இருந்தால் இப்போவும் நாம் கிருஷ்ணரை பார்க்க முடியும். ஏன்னா இன்றைக்கி எல்லாரும் இந்த ஜடக்கண்கள்னால பார்க்கறத மட்டும்தான் நம்புகிறோமே தவிர அதை தாண்டி பக்தி அப்படிங்கிறத யாரும் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறது இல்லை. இன்னைக்கு காலையில் கூட பிரபா லெக்சர் இது இந்த லெட்டரில் one who seeks pleasure externally he is materialist and one who seeks pleasure internally he is spiritualist அப்படிங்கிறார். ஏன்னா இன்றைக்கி உலகம் பூரா வெளியே இன்பத்தை தேடிட்டு இருக்கு, வெளி உலகத்தில் இன்பத்தை தேடிட்டு இருக்கு. பட் இன்பம் எங்கே இருக்குன்னா உள்ளே தான் இருக்குது. அதான் புறப்பொருள்கள் மூலமாக நாம் எல்லோரும் இன்பத்தை தேடிக்கிட்டு இருக்கோம். அதனால் நினைக்கிறேன் கண்ணால் பார்த்தா தான் உண்மை, அப்படி இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் பிரபா சொல்கிறார், யார் ஒரு உள்ள இன்டர்னலாக அவன் இன்பத்தை தேடுறானோ அவன் வந்து ஆன்மீகவாதி அப்படின்னு சொல்கிறார். அப்போ அதான் சொல்கிறார், அந்த பக்திங்கிற மையை நாம் தீட்டாமல் நாம் யாரை புரிந்து கொள்ள முடியாது, பகவானை புரிந்து கொள்ள முடியாது. அதுக்கு தான் இங்கே ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியை சொல்கிறார். ஏன்னா மகாபிரபு ஸ்ரீரங்கத்தில் இருக்கும்போது நடக்கப்பட்ட நிகழ்ச்சி இது. ஒரு பிராமணர் வந்து பகவத்கீதை வ வச்சிருக்காரு. ஆனால் அவருக்கு எழுத படிக்க தெரியாது, அவருக்கு எதுவுமே எழுத படிக்க தெரியாது. அதுவும் அப்போ வந்து சான்ஸ்கிரிட்டு. இன்றைக்கும் நாம் பகவத்கீதை படிக்காமல் இருக்கிற காரணம் மொழி ஒரு காரணம். அது பூரா சான்ஸ்கிரிட்டில் இருந்தது. இன்றைக்கி பிரபுபாதனுடைய கருணையினால் நாமெல்லாம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு இன்றைக்கி தமிழில் நாம் எல்லாம் உட்காந்து படிக்கிறோம். அதுக்கு காரணம் ஸ்ரீல பிரபுபாதர் தான். பட் அப்போ வந்து பிரபுபாதர் இல்லை. ஆனால் அவர் படிக்கணும், அவருக்கு எழுத படிக்க தெரியாது. அவர் கூட தலைகீழ கூட வச்சுருப்பார் சில நேரங்களில். அப்போ எல்லோரும் அதை பார்த்து கேலி பண்ணுறாங்க, இவர் தான் ஒன்றும் படிக்க தெரியாது, எதுக்கு இவர் வந்து வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லோரும் நினச்சிறாங்க, கேலி பண்ணுறாங்க. அப்போ மகாபிரபு அவரை பார்த்து இவர் ஒரு பக்தர்னு தெரிகிறார். ஏன்னா மகாபிரபு யார்? பகவான். அவர் வந்து உடனே கேட்குறாரு, நீங்கள் என்ன பகவத்கீதை வச்சுருக்கீங்க என்னன்னு? ஆமாம், நான் வந்து படிக்கணும், ஆனால் எனக்கு படிக்க தெரியாது, எனக்கு படிக்க தெரியாது, படிக்க தெரியாது ஏன் வச்சுருக்கீங்க? ஆனால் என்னுடைய குரு வந்து என்ன செஞ்சுருக்காரு, டெய்லி பகவத்கீதை பதினெட்டு அத்தியாயமும் படிக்கணும்னு சொல்லியிருக்காரு. அப்போ அதை பார்த்துங்க, இவருக்கு படிக்கவே தெரியாட்டாலும் குரு வார்த்தை மேலே அவருக்கு பாருங்கள் அந்த நம்பிக்கை. ஃபஸ்ட்டு பாயிண்ட் அது. குரு சொல்லிட்டார் நான் படிக்கணும், அவர் படிக்கிறதுலும் அப்படி ஒரு ஏதோ படிக்கிறேன். அப்போ மகாபிரபு கேட்குறாரு, நீ ஏங்க சில நேரம் அழுகுறீங்களே, சில நேரங்களில் ஏன் அழுகுறீங்க? இப்போ படிக்கவே தெரியலன்னா அவருக்கு என்ன புரியும்? அவ புரியாமல் இருக்கும்போது அவர் ஏன் அழுகுறாரு? ஏன் நீங்கள் வந்து சில நேரங்கள் அழுகிறீங்க? அதையும் நான் பார்த்துருக்கேனே. அப்போ அவர் அந்த பக்தருக்கு தெரியுது, இவர் வந்து நம்மளை பற்றி நல்லா தெரிஞ்சுக்காரு அப்படின்னு சொல்லி அவர் தெரிஞ்சு கேட்குறாரு. அப்போ அந்த பிராமணர் சொல்கிறாரு, பகவான் அவர் பகவான் தன்னுடைய பக்தனுக்காண்டி தேரோட்டுறாரு. அப்போ எவ்வளவு கருணை வாய்ந்தவர் பாருங்க. அதை அவர் புரிஞ்சிருக்காரு.
பகவான் எவ்வளவு கருணை, என்ன பிரபு அடிக்கடி சொல்றார், பகவான் சோ கைண்ட். பகவான் எவ்வளோ பெரிய நபர், பண்ட பிரபஞ்சத்துக்கு அதி அதிபதி அனந்த கோடி பிரம்மாண்ட நாயகன் தன்னுடைய பக்தனுக்காக அவர் கீழே இறங்கி வந்து தேரோட்டுறாரு. அந்த சூழ்நிலையை பார்த்து, நிகழ்வை பார்த்து நான் வந்து என்ன செய்கிறேன், அழுகிறேன். ஆக பகவானுடைய நிலை எப்படி அப்படின்னு சொல்லி ஆக பாருங்க. அப்போ மகாபிரபு அதுன்னு சொல்ல போகிறாரு, நீ தான் உண்மையான பக்தன், நீ தான் உண்மையான பக்தன். ஏன்னா பகவானை பற்றி முழுமையாக அவர் தான் என்ன செஞ்சிருக்காரு, புரிந்து கொண்டார். நம்ம எல்லாம் படிக்கலாம், இன்றைக்கி நிறைய பேர் படிப்பாங்க, அதில் தத்துவத்தை பேசுவாங்க, பிலாசபியை பேசுவாங்க, என்னென்ன பேசுவாங்க. யாரை விட்டுருவாங்க? பகவானை விட்டுருவாங்க. பகவானை விட்டுட்டு நீங்கள் எல்லாம் பகவத்கீதை படித்தாலும் ஒரு பிரயோஜனமே கிடையாது. ஆனால் அந்த பிராமணர் வந்து பகவத்கீதை படிக்கலை. ஆனால் பகவான் எந்த அளவு கருணையோடு தன்னுடைய பக்தனுக்காக பக்தவச்சனாக இருந்து காப்பாற்றுறக்காண்டி ஒரு தேரோட்டக்கூடிய நிலைமையை கூட ஏற்கிறார் அப்படிங்கிற நினச்சி நான் வந்து அழுகிறேன் அப்படிங்கிறத அந்த பிராமணர் மகாபிரபு சொல்கிறார். அப்போ தான் ம மகாபிரபு சொல்கிறார், நீங்கள் தான் உண்மையான பக்தன். ஏன்னா அவர் அந்த இதை புரிஞ்சுக்கிட்டார், பகவானுடைய நிலை என்ன அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டார். ஸோ அது எப்போ பக்தியினால தான் புரிஞ்சுக்கொள்ள முடியும். ஏன்னா பகவானே சொல்கிறார், பக்தியா நாம அபிஜானாதி, பக்தியினால தான் நம்ம இதை புரிஞ்சுக்கொள்ள முடியும். அதனால தான் பிரபுபாதர் நமக்கு அடிக்கடி சொல்கிறார், பக்தி பிரேமாஞ்சன சுரித பக்தி விலோனேன. இந்த பக்திங்கிற மையம் நாம் தீட்ட தீட்ட தான் உங்களால் யாரை பார்க்க முடியும், கிருஷ்ணரை பார்க்க முடியும், பேச முடியும், நினைக்க முடியும், புரிந்து கொள்ள முடியும், அவரோட பேச முடியும், உறவாட முடியும். இதெல்லாம் அர்ஜுனன் செஞ்சிருக்கார், இதெல்லாமே அர்ஜுனன் செஞ்சிருக்கார். நாமளும் செய்யலாம். ஆனால் என்ன, அந்த பக்தியை நம்ம வந்து கூட்டினோம்னா நம்மளாலேயே அதை தெரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத இன்றைக்கி நிகழ்ச்சியில் சொல்கிறாரு. ஸோ அதனால தான் பிரபுபாதர் வந்து பக்தி யோக பயிற்சி நம்ம கொடுத்துருக்காரு. பக்தி யோக பயிற்சி ஏன் கொடுக்குறாருன்னா, இங்கே ரெண்டு பேருக்கும் பகவான் இருக்கார், பக்தர் இருக்கிறோம். அப்போ பகவானுக்கும் பக்தருக்கும் உண்டான உறவு தான் பக்தி யோக பயிற்சி. இதில் பகவானுடைய கருணை நமக்கு சுலபமாக கிடைக்கும். அவருடைய கருணையினால தான் நாம் பக்தியில் முன்னேற முடியுமே தவிர நம்மளால் எந்த முயற்சியும் பண்ண முடியாது. அதுதான் பக்தி யோகத்தில் மிக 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 முக்கியமான பாயிண்ட். மற்றதெல்லாம் நம்ம மட்டும் தான் முயற்சி பண்ண முடியும். இப்போ யோகா பயிற்சி பண்ணினா நீங்கள் மட்டும் முயற்சி பண்ணணும், தியானம் பண்ணால் நீங்கள் மட்டும் தியானம் பண்ணணும். ஆனால் பக்தி யோகத்தில் வந்து நமக்கு வந்து பகவானுடைய கருணை கிடைக்கும். ஸோ பகவானுடைய கருணை கிடைக்கிறதுனால நாம் பக்தி யோசிச்சு பயணம் பண்ணும் பொழுது இப்போ பகவான் பக்தர்கள். ஸோ அதனால தான் பிரபுபாதர் வந்து நமக்கு இந்த பக்தி யோக பயிற்சி, அப்போ நம்ம பக்திங்கிற மையம் நம்மளால் தீட்ட முடியும், அப்போ நம்ம பகவானோட தொடர்பு கொள்ள முடியும். ஸோ அதனால தான் பக்தி யோக சாதனை பயிற்சியை நம்ம எல்லோரும் ரெகுலராக பயிற்சி செய்யணும். ஹரே கிருஷ்ணா. ரெண்டு பேரும் இருக்கா? புரியுது இது. ஹரே கிருஷ்ணா.
ஸோ இன்று வந்து நான் வந்து மாயாப்பூர் செல்ல இருக்கிறேன். என்றால் நான் பொதுவாக எல்லோரும் பரிக்கிரமா போகிறதுக்காண்டி பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் அங்கே டிஓபி அந்த பெரிய கோயிலுக்காண்டி, அந்த கோயில் ஓப்பன் திருமணிக்காண்டி சில யஜ்யங்கள் பண்ண இருக்காங்க. அது பதினொன்றாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. அதனால் அந்த யஜ்யத்தில் கலந்து கொள்வதற்காண்ட என்னையும் கூப்பிட்ருக்காங்க. அதனால் நான் வந்து இன்றைக்கி நைட்டு கிளம்புறேன். அது போக அங்கே வந்து பதினாலு பதினஞ்சு சிடிஎம் காங்கிரிகேஷன் டெவலப்மெண்ட் மினிஸ்ட்ரி மீட்டிங்லேயும் சில அழைப்புகள் எனக்கு வந்திருக்கு. அதுலேயும் நாங்கள் வந்து குருமகாராஜோடு அட்டன் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பத்தொம்போதாந்தேதி, இது பதினெட்டாந்தேதி ஆதிவாஸ், பத்தொம்போதுலேருந்து நவதீப் பண்டல் பரிக்கிரமா. ஸோ அதுக்கு கிட்டத்தட்ட நூற்றி நாற்பதுலேருந்து இரநூறு பேருக்கு மேலே மதுரை ISKCON திருப்பாளையத்துலேருந்து எல்லோரும் வர்றீங்க. ஸோ அதனால் நான் இன்றைக்கி நைட்டு பாண்டியனில் கிளம்பி நாளைக்கு நாளை கழித்து நான் மாயாப்பூர் போயிடுவேன். ஸோ அதனால் நீங்கள் எல்லோரும் ரெகுலராக ப்ரோக்ராம் வந்துடுங்க. எல்லோரும் காலையில் இந்த நிகழ்ச்சிக்கு நானும் வந்துடுவேன். அங்கே இருந்தாலும் அந்த நிகழ்ச்சியில் வந்துடுவோம். ஸோ எல்லோரும் இந்த ரெகுலராக இந்த நிகழ்ச்சியில் வாங்க. ஏன்னா இப்போ இங்கே சொன்னால பிரபுபாதர் பக்தி விலோச்சனை, அந்த பக்தி அப்படிங்கிறது எப்படி பக்தர் சங்கத்தில் தான் கிடைக்கும். இப்போ ஏன் நம்ம மாயாப்பூர் போகிறோம்னா, மாயாப்பூரில் நம்ம பல பக்தரோட சங்கம் வச்சுக்கலாம். பக்தரோட நம்ம என்ன செய்யலாம், தொடர்பு வச்சுக்கலாம். அவங்கெல்லாம் எப்படி பக்தி பண்ணுறாங்க அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம பக்தியில் முன்னேற்றம் அடைகிறதுக்கு பக்தருடைய சங்கம் தேவை. அதனால் பிரபுபாதர் நமக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறார். ஸோ அதனால் நாங்கள் எல்லோரும், நான் இன்றைக்கி போயிடுறேன், அடுத்தடுத்த ஒவ்வொருத்தராக வருவாங்க. ஸோ அதில் எல்லோரும் பகவான்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நாங்கள் எல்லோரும் போயிட்டு நல்லபடியாக பக்தியை தெரிஞ்சுக்கிட்டு திருப்பி வந்து பக்தி சேவை இன்னும் நிறையா செய்யணும். எல்லோரும் இன்னும் பக்தி சேவையில் நிறைய செய்யணும். அவ்வளோ வாய்ப்புகள் நமக்கு பிரபுபாதர் நம்ம கொடுத்துருக்காரு. நாம் நம்ம எல்லோரும் இதை நல்லா பயன்படுத்திக்கணும்.